பாலா எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். sciatica அதில் வந்து இடுப்பு வலி, கால் வலி, குடுவை, தொடை, கெண்டைக்கால் வலி, கால் மரத்து போதல், விருத்து போதல் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே சயாட்டிக்கான்னு தெரியும். sciatica பற்றி நான் மூணு காணொலி போட்டிருந்தோம். அந்த மூணு காணொலிக்கும் கிட்டத்தட்ட மூணு மில்லியன் வியூ கொடுத்த முதல் ரசிகர்களுக்கும் நோயாளிகளுக்கும் முதல் நன்றி கலந்த வணக்கங்கள். அதாவது இப்போ இந்த sciatica அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த வயதினையும் விட்டு வைக்கிறது இல்லை. இள வயதில் ஆரம்பித்து வயதானவர் வரைக்கும் அந்த இடுப்பு வலி, கால் குடைச்சல், கண்டுபிடிக்கிறது, கால் மரத்து போகிறது, விருத்து போகிறதுங்கிறது முக்கியமான அங்கமாக ஏன் இருக்குன்னா, மற்ற எந்த வலியாக இருந்தாலும் நடக்கிறப்ப முழங்கால் வலினா நடந்தா இருக்கும், முதுகு வலினா குனிஞ்சா இருக்கும். அந்த கால் குடைச்சல் கண்டுபிடிக்கிறது, கால் மரத்து ஒரு sciatica ப்ராப்ளம்ன்றது தூங்குறப்ப போய் ஒரு தூங்குறப்பனாவது ஒரு நிம்மதியான தூக்கம் வேணும். அந்த தூங்குறப்பவே வந்து கடை குடைச்சல் பண்ணிக்கிட்டே இருக்கும், தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். இதனால தான் அந்த sciatica அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இந்த வர்ற நோய்களே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. ஆனால் இது ஒரு சாதாரண பிரச்சனை, இதை சிம்பிளாக சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுல நிறைய பேர் பயப்படுறீங்க. இது உண்மையாலுமே மருத்துவ ரீதியாக சொல்லப்போனால் இது ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு மைனர் சர்ஜரியில் ஈஸியாக கரெக்ட் பண்ணிடலாம். அதை விட்டுட்டு நிறைய பேர் இந்த ஆயுர்வேதிக் வைத்தியம் போகிறது, இந்த மசாஜ் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, தப்பக்கட்டு கட்டுறது, இது கை காலு மாவு கட்டு எண்ணெய் கட்டு மாதிரி இப்போ போடுறாங்களான்னா முதுகுக்குமே வந்து அந்த மாதிரி மசாஜ் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது என்னது, முதுகில் ஜவ்வுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை விலகி நரம்பு அமுத்துது. அந்த பிரச்சனைக்கு மேலே இருக்கிற சதையை பொறுத்து நீவறதுனால உள்ளே இருக்கிற ஜவ்வு சரியாயிரும்னு நினைக்கிற அறிவியல் உலகத்தில் நம்ம இருக்கிறோம். இது இந்த இடத்துல வந்து நிறைய நோயாளிகள் பயன்பெற்றிருக்கிறார்கள். பண்ணி ஓரிரு நாட்கள்லேயே அவங்க நார்மலாகி கால் குடைச்சல் குறைஞ்சு நல்லா நார்மலாகி இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இருந்தாலும் அந்த நோயாளியினுடைய அவங்கள வந்து பற்றி இந்த அவங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு வயசு என்னச்சுப்பா உனக்கு இருபத்தஞ்சு வயது ஆகிடுது.
இருபத்தஞ்சி.
ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் ஒன்றும் பெருசாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறதில்ல, பெரிய வெயிட் ஒன்றும் லிஃப்ட்டும் பண்ணல. பட் என்னென்னா பார்த்தீங்கன்னா முதுகில் ஜவ்வு விலகிடுது. இந்த முதுகில் இந்த முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் ஜவ்வு வந்து பிதுங்கி நரம்பு எப்படி அமுத்திட்டு இருக்கு பாருங்க, பயங்கரமாக அமுத்திட்டு இருக்கு. இது கிட்டத்தட்ட நான் இது என்ன ஸ்டேஜ்னு சொன்னால் கிட்டத்தட்ட மூணாவதுலேருந்து நாலாவது ஸ்டேஜ். அதாவது மூணாவதுலேருந்து நாலாவது ஸ்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாவதுனா எக்ஸ்ட்ரூஷன், ஜவ்வு ஒன்று அப்படின்னா வந்து பல்ஜு ப்ரொலாப்ஸு, கிழிதல் அப்படின்றது எக்ஸ்ட்ரூஷன். நாலாவது வந்து வந்து பார்த்தீங்கன்னா சீக்வஸ்ட்ரேஷன் சொல்கிறோம். கிட்டத்தட்ட இது மூணாவது ஸ்டேஜ் நாலாவது ஸ்டேஜுக்கு போயிருது. இவங்களுக்கு வந்து ஒரு வருடமாக இருக்குது, ஒரு வருஷமாக இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. இந்த வலி வந்து ஒரு வருஷமாக அந்த கால் குடைச்சல் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. மாத்திரை சாப்பிட்றாங்க, கொஞ்ச நாள் குறையுது, ஸ்கேன் எடுத்து பார்க்கவே இல்லை, எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கல. ஒரு வருஷத்தில் ஒரு வருஷத்தில் பார்த்துருக்கீங்க, இடையில பார்த்துருக்கீங்க.
பா பார்த்தோம்.
அப்போ அப்போவே ஆப்ரேஷன் யாராவது சொன்னாங்களா?
சொன்னாங்க சார்.
எப்போ எப்போ சொன்னாங்க ஆப்ரேஷனு?
போன போன மாதம் இதே தேதியில் சொன்னாங்க.
ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி. ஆனால் பதினோரு மாதமாக உனக்கு ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு இல்லை.
இல்லை.
இருந்தது. நாங்கள் வந்து அந்த இது கட்டு கட்டுறவங்ககிட்ட போய் கட்டு கட்டு இந்த எண்ணெய் கட்டு அதில் சரியாக
என்ன கட்டு போட்டீங்க? என்ன கட்டு என்ன கட்டு என்ன கட்டு போட்டு என்ன கட்டு போட்டு இல்லை எவ்வளோ நாள் ரெஸ்ட் எடுத்தீங்க?
ஒரு ஆறு மாதம்.
ஆறு மாதம் ரெஸ்ட் எடுத்துருக்கீங்க. அப்போ அந்த கால் வலி இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஆமாம்,
பண்ணதில் ஏதாவது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்ததா?
லேசாக கொஞ்சம் வலி விட்டும். அப்புறம் ஏதாவது வேலை கீலை செஞ்சால் வலி வரும்.
ச வலி வரும். ஸோ அப்போ இப்போ இந்த எண்ணெய் கட்டு மற்ற ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறது பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதுகு ஜவ்வு விலகுதல். அந்த விலகுறத ஒன்றா விலகின ஜவ்வை பழையபடி கொண்டு வரணும், இல்லைன்னா அந்த விலகின ஜவ்வை ரிமூவ் பண்ணணும். இது ரெண்டு தான் ஆப்ஷன். இந்த விலகிய ஜவ்வை உள்ளே நம்ம எடுத்து உள்ளே வைக்கிறதுனால என்ன ஆகும்? மறுபடியும் பிதுங்க தான் செய்யும். அதை எடுத்து உள்ளே வச்சாலும் மறுபடியும் பிதுங்கும். ஸோ அப்போ அதுக்கு ஒரே வழி வந்து அந்த ஜவ்வை ரிமூவ் பண்ணணும். இப்போ முதுகு ஆப்ரேஷன்னாவே எல்லாரும் பயப்படக்கூடிய ஒன்று என்னன்னா, முதுகில் கை வச்சா ஆறு மாதம் படுத்த படுக்க எந்திரிக்க முடியாது, நடக்க முடியாது, கால்கள் நரம்பெல்லாம் செயலிழந்துரும், அவ்வளோதான் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க. அது தவறுது. ஏன்னா இப்போ மா இப்போ தொழில்நுட்பத்தில் எத்தனை மாற்றங்கள், நீங்கள் சொன்னதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. எப்போன்னு கேட்டிங்கன்னா இருபத்தைந்து முப்பது வருடங்களுக்கு முன்னாடி முதுகில் ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணி முதுகில் கட்டி இருந்தோ நீர் அந்த மாதிரி ஏதாவது மேஜர் ப்ராப்ளம் இருந்து அடிபட்டு ஆக்சிடெண்ட் ஆகி ஃப்ராக்சர் ஆகி அதனால் நரம்பு பாய்ச்சி அவங்களுக்கு சர்ஜரி பண்ணுறப்போ சில நேரங்கள் அந்த காலுக்கு செயலிழக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒன்று. அதுவும் ஆதி காலத்தில் நடந்த ஒன்று. இப்போ நடந்த மருத்துவத்துறை தொழில்நுட்ப மாற்றங்களில் ஒரு சிம்பிளாக இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்ஜரி பண்ணி எத்தனை நாள் ஆச்சு உனக்கு ஆப்ரேஷன் பண்ணி?
எட்டு நாள்.
எட்டு நாள் ஆச்சு. ஆப்ரேஷன் பண்ணி எவ்வளோ நாளில் உனக்கு அந்த கால் வலி இடுப்பு வலியெல்லாம் குறைஞ்சதுப்பா?
அன்றைக்கே ரெண்டு நாளே.
அன் ஒரு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள்லேயே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எந்திரிச்சு நடப்பா அப்படியே. ஸோ உனக்கு எந்த கால் இப்போ பெயின் இருந்துச்சு?
இந்த கால்.
இந்த கால். கால் நீட்டுப்பா. இப்போ பாருங்க, இந்த எஸ்எல்ஆர்னு சொல்கிறது இதுதான் sciatica வலி. இப்போ அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு முன்னாடி கால் அப்படி நீட்டவே முடியாது. இப்படி பண்ணாலே அப்படியே சுல்லுன்னு இழுக்கும், கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இவங்களுக்கு பண்ணின சர்ஜரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூலாம் எதுவும் பண்ணல, மைக்ரோ லம்பார் டிஸ்கெக்டமி. இதை வந்து எண்டோஸ்கோபிக் முறையிலையும் பண்ணலாம், சிறுசாக ஓப்பன் பண்ணியும் பண்ணலாம். இரண்டுக்கும் மருத்துவத்துறையில் அறிவியல் ரீதியாக மிகப்பெரிய வித்தியாசம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் எண்டோஸ்கோப்பிங்கிறது ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டு பண்ணுறது. இது வந்து அதே அந்த ஹோல்ஸையே வந்து ஒரு ரெண்டு ஹோல்ஸ் எடுத்துக்கோங்க, அதை போட்டால் எவ்வளோ வரும்? ஒரு மூணு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர், அதாவது ஒரு இன்ச்சிலிருந்து ரெண்டு இன்ச் இவ்வளோ தான். ஒரு மூணு தையல் போடுற மாதிரி இருக்கும். மூணு தையலோ நாலு தையலோ போடுற மாதிரி பண்ண உடனே என்ன ஆகுது, நம்ம பெருசாக கிழிப்பாங்களோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. பெருசாக இல்லை, சிறுசாக கிழிக்கிறோம். பெருசாக கிழிச்சு அந்த ஜவ் எலும்பெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கிறது இல்லை. அந்த எலும்பு ரெண்டு இடையில உள்ள துவாரத்தின் வழியாக சென்று எலும்பு கொஞ்சம் அந்த எட்ஜை மட்டும் ரிமூவ் பண்ணும், லேமினோட்டமின்னு சொல்லுவோம். அதை பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஜவ் ஒன்று இருக்கும், அதை தள்ளி விட்டுட்டு தண்டோட நரம்பை ஒரு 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 பக்கமாக தள்ளி விட்டு அந்த ஜவ் அப்படியே பிதுங்கி வரும், நரம்பு அமுத்திட்டு இருக்கும். அந்த லூஸாக இருக்கிற ஜவ்வை மட்டும் எடுத்து விட்டோம்னா இந்த நு நுண்துளை சிகிச்சை எவ்வளோ நேரம் ஆகுன்னு கேட்டிங்கன்னா பதினைந்து நிமிடங்கள்லேருந்து இருபது நிமிடங்கள் ஆகும். ரொம்ப குண்டா இவங்க இவங்களுக்கு பண்ணுற அன்னைக்கு இன்னொரு அம்மாவுக்கும் பண்ணியிருந்தோம். அவங்களும் இதே ப்ராப்ளம், இதே வயசு தான், ஒரு முப்பது இருபத்தஞ்சி முப்பது வயது தான். இவங்களை விட கொஞ்சம் உடல் பருமனானவங்க. அவங்களுக்கு பண்ணுவதற்கு ஒரு பத்து நிமிடங்கள் சேர்ந்து வந்து அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம். இந்த அரை மணி நேரத்தில் சின்ன நுண்துளை சிகிச்சை, அரை மணி நேரம் அறுவை சிகிச்சை, அதிகபட்சமான நேரம் பண்ணி ஓரிரு நாட்கள், அடுத்த நாள் லைட்டாக ஒரு வலி, அதுக்கு அடுத்த நாள் பெயின் இல்லை, நல்லா எந்திரிச்சு நடக்கிறாங்க. கா பண்ணி அடுத்த நாளே கால் வலி உடனே குறைஞ்சிரும். காலே ஏதோ ஃப்ரீயான மாதிரி இருக்கும். சில நேரங்களில் அந்த வலியெல்லாம் குறைஞ்சிரும். காலில் சில நேரம் மரத்து போன மாதிரி கொஞ்சம் இருக்கும். அது ரொம்ப நாள், ஏன்னா இவங்க வந்து ஒரு வருடமாக இதே பிரச்சனையோடு இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த நரம்பு அழுத்தம் ஒரு வருடமாக இருந்திருக்கு. அந்த நரம்பு அழுத்தம் வந்து சரி பண்ணவே இல்லை. மேலே எண்ணெய் கட்டு போட்டு பத்து கட்டு போட்டு மசாஜ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணாங்களே ஒழிய உள்ளே இருக்கிற ஜவ்வுக்கான ட்ரீட்மெண்ட் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணலை. ஸோ அதனால் அது இம்ப்ரூவ் ஆகாமல் அந்த மரத்து போகிறது இருந்திருக்கு. அது மட்டும் இப்போ கொஞ்சமாக இருக்குது. நாளடைவில் ஓரிரு மாதங்கள்ல அது கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். முதல் மெயின் பிரச்சனை இதில் இடுப்புவலி, கால் குடைச்சல், கெண்டை பிடிக்கிறது, நைட்டு தூங்க முடியாமல் இருக்குது. நிம்மதியாக தூக்கம் வருதில்ல பாப்பா?
ஆ
நல்லா நிம்மதியாக தூங்குறாங்க, வலி இல்லை, நல்லா நடக்கிறாங்க. வீட்டு வேலையெல்லாம் செய்கிறீல்ல பாப்பா? இப்போ சமையல்லாம் பண்ணுறீல்ல?
ஆ ஆ ஆ
சமையல் பண்ணுறியா இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்கிறீல்ல? செய்யலாம். ஆக்சுவலாக உண்மையாலுமே செய்யலாம்ப்பா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீ வீடியோக்காக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீ கண்டிப்பாக பண்ணலாம். ஒரு மாதங்கள் நம்ம பண்ணதுனால குனிஞ்சு நிமிர்ந்து அதிகமாக வெயிட் தூக்காமல் பார்த்துக்கணும். ஒரு மாதம், அந்த ஒரு மாதங்கிறது இந்த ஒரு சர்ஜரிக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு மாதம் குனிஞ்சு நிமிர்ந்து வெயிட் தூக்கக்கூடாது. சமையல் பண்ணலாம், பெல்ட் போட்டுக்கிட்டு சின்ன சின்ன வேலைகள் செய்யலாம். இது எதுக்குன்னா இந்த பதிவு முதுகு தண்டுவட ப்ராப்ளம்ன்றது அடிக்கடி வயதை கடந்து எல்லா வயசுலையும் வரக்கூடிய பிரச்சனை. முதுகு தண்டுவடத்தில் ஆப்ரேஷன் பண்ணாலே தப்பு. அது முதுகில் கை வச்சாலே அவ்வளோதான், பழையபடி நார்மல் ஆக முடியாது, நரம்புகள் செயலிழந்து போயிடும், நடக்க முடியாமல் போயிடும், அவ்வளோதான், எப்போவுமே பிரச்சனை ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது வந்து இது வந்து இது இந்த மாதிரி அறுவை சிகிச்சையை நாங்கள் பதினேழு வருடமாக பண்ணி கொண்டுக்கிறோம். இது வரைக்கும் நம்ம இது மாதிரி டெஸ்டிமோனியல் ஒரு நோயாளியை வைத்து முதுகு தண்டுவடத்துக்கு நம்ம பண்ணதில்லை. இதுதான் முதல் முறையாக பண்ணுறோம். எதற்காகனா உங்களுக்கு அந்த பயம் போக வேண்டும் என்ப என்கிற காரணத்திற்காக. ஸோ நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை சிறிதாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக மருத்துவ முறைகள் சரி செய்து கொள்ளலாம். நானே அதில் பதிவுகள் நிறையா போட்டிருக்கேன். அந்த ரோபோட்டிக் ட்ராக்ஷனாக இருக்கட்டும், இன்ஜெக்ஷன் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், பண்ணி பார்க்கலாம். ஒன்றாவது ஸ்டேஜ்லேயும் ரெண்டாவது ஸ்டேஜ்லையும். இவங்களுக்கு மூணாவது நாலாவது ஸ்டேஜ் போகிறப்ப கண்டிப்பாக இவ்வளோ கஷ்டப்படுறப்ப பண்ணுறதுல தைரியமாக எடுத்து பண்ணினாங்க. யோசிச்சிட்டே இருந்தாங்க ஒரு மாத காலம், ஒரு பத்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன், யோசிச்சிட்டே இருந்தாங்க. வலி தாங்க முடியாமல் போனதுனால பண்ணாங்க. இன்னொருத்தங்க இவங்க கூட சேர்ந்து பண்ணவங்க இன்னொருத்தங்க இரண்டு நாள் தான் வலி. அந்த இரண்டு நாள் வலியும் தாங்க முடியாத வலி. ஒரு வருஷம்லாம் வெயிட் பண்ணல அந்த பொண்ணு. ரெண்டு நாட்கள் தான் வலி தாங்கவே முடியல, அவ்வளோ எக்ஸ்க்ரூஷியேட்டிங். அதற்கு பேர் எக்ஸ்க்ரூஷியேட்டிங் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்க்ரூஷியேட்டிங் பெயினா தாங்க முடியாத வலி. ஸோ அந்த வலி வந்து தாங்கவே முடியல. அதனால் அவங்க இம்மிடியேட்டாக அட்மிட் ஆனாங்க. ரெண்டாவது நாளே வலி வந்த ரெண்டாவது நாளே அவங்களுக்கு இவங்களுக்கு பண்ண அன்றே செய்தோம். இவங்க இருவரும் ரெண்டே நாட்களில் எந்திரிச்சு நடந்தாங்க. உடல் பருமன் ஒல்லியாக இருக்குது, குண்டாக இருக்கேன், சின்ன வயசு, முதுகு தண்டுவடத்தில் கை எதையுமே யோசிக்கல அவங்க. அந்த வலி குறைஞ்சா போதும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக இது இவர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமே, வயதானவர்களுக்குமே இது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நுண்துளை சிகிச்சை. இப்போ இருக்கிற தொழில்நுட்ப மாற்றத்தில் எதுவும் ப ev everything is possible, anything is possible அப்படிங்கிறதா உண்மை. அது அதற்குண்டான தொழில்நுட்பங்களும் இருக்குது, அதற்குண்டான மருத்துவத்துறையில் ஏற்படக்கூடிய டாக்டரோட முன்னேற்றம் இருக்குது. ஸோ இதை நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ முதுகு தண்டோட வலியினாலோ கால் குடைச்சல்னாலோ பயந்துக்காதீங்க. முதுகில் ஆப்ரேஷன் பண்ணால் டெஃபினட்டாக ஒரு ஒரு டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கணுமா, இன்னொரு டாக்டர் ரெண்டு மூணு ஒப்பீனியன் கூட வாங்கலாம். பட் அதை தவிர்க்காதீர்கள். அதை தவிர்த்து விட்டு சும்மா அந்த வைத்தியம் பண்ணுறேன் இந்த வைத்தியம் பண்ணுறேன்ட்டு காலங்களையும் பணங்களையும் வீணடிக்காதீர்கள். ஸோ sciatica அப்படிங்கிறது நீங்கள் பண்ண சப்போர்ட்டுக்கு எகைன் நான் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ இந்த மூணு மில்லியன் வியூ வந்திருக்கு அப்படின்னு. எதேச்சியாக போட்ட வீடியோ, அதுவும் இந்த முப்பது நிமிடம் போர்டில் போட்ட வீடியோ வந்து முப்பது நிமிடம் பொறுமையாக பார்த்ததற்கு மிக்க மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.